ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கீங்களா? CAPTAIN GPM YouTube சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். நீங்கள் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, whatsapp வந்து எப்படி மேஜிக் ஃபோட்டோஸ்லாம் வந்து சென்ட் பண்ணுறது அப்படின்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். மேஜிக் ஃபோட்டோஸ் அப்படின்னா என்ன அப்படின்னா, இந்த விழா காலங்களில் இப்போ நியூ இயர்க்கு இல்லை கிறிஸ்மஸ்க்கு இந்த பக்ரீத்துக்கெல்லாம் வந்து மெசேஜ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் அனுப்பியிருப்பாங்க, பார்த்துருப்பீங்க. கிளிக் ஹேர்னு அப்படின்னு இருக்கும், கிளிக் ஹேர்னு இருக்கும், இல்லை டச் here அப்படின்னு இருக்கும். அதை நம்ம டச் பண்ணோம்னா ஒரு நீளமான இமேஜ் வந்து நமக்கு ஒரு சர்ப்ரைஸாக வாழ்த்துற மாதிரி ஒரு இமேஜ் வரும். அந்த மாதிரி இமேஜ் எப்படி க்ரியேட் பண்ணி நம்ம ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, அந்த பாருங்கள், இப்போ ஒரு ஃபோட்டோ இருக்குங்க. இந்த ஃபோட்டோவை நான் இப்போ டச் பண்ணுறேன். டச் பண்ணதோட பாருங்கள், லென்த்தாக ஹாப்பி நியூ இயர் அப்படின்னு வந்து இந்த மாதிரி இந்த மாதிரி பிக்சர் எப்படி க்ரியேட் பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் உங்கள் ப்ளே ஸ்டோரில் போய் இமேஜ் எடிட்டர் அப்படின்ற ஒரு அப்ளிகேஷன், இந்த பாருங்கள் ப்ரெஷ்லாம் போட்ட மாதிரி இருக்குதுல, இந்த அப்ளிகேஷன் அது இமேஜ் எடிட்டர் அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணி அந்த அப்ளிகேஷனை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிடுங்க. இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் அதை ஓப்பன் பண்ணால் பாருங்கள், டைரெக்டாக இப்படி தான் வந்து ஓப்பன் ஆகும். நம்முடைய ஃபோட்டோ நம்ம ஃபோனில் உள்ள இமேஜ் அதை டைரெக்டாக காட்டும். நீங்கள் வந்து என்னென்ன செட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்தந்த இமேஜை நீங்கள் ஏற்கனவே டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிறணும். வாழ்த்து செய்தி தெரிவிக்கணும் அப்படின்னா அந்த இமேஜ் உங்கள்கிட்ட இருக்கணும். கொஞ்சம் டெக்ஸ்ட்டு நம்ம ஆட் பண்ணிக்கலாம், எது வேணாலும் பண்ணிக்கலாம். சரி, இப்போ நான் அந்த அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணதோட நம்மகிட்ட ஃபோனில் உள்ள இமேஜ் எல்லாமே ஓப்பன் ஆயிடுச்சு. நம்ம எடிட் பண்ணோம் அப்படின்னா அந்த மேலாப்ப லெஃப்ட் சைடில் மூணு கோடு இருக்கு பதிலாக அந்த கோடை நீங்கள் டச் பண்ணுங்கள். டச் பண்ணதோட இந்த மாதிரி இதில் உள்ள மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே இங்கே இருக்குது. சரி, இப்போ நம்ம ஒன்று புதுசாக க்ரியேட் பண்ணுறோம் அப்படின்னா என்ன பண்ணால், ஃபஸ்ட்டு ஓப்பன் ஃபோட்டோ இருக்குது, ரெண்டாவது ஜஸ்ட் ட்ரான் இருக்கு பதிலாக அதுக்கு எதிர்த்தாப்புலேயே ரைட் சைடில் ஒரு கட்டடம் போட்டிருக்குல்ல, அதை நீங்கள் டச் பண்ணுங்கள். டச் பண்ணீங்க அப்படின்னா இதில் டிஃபால்ட்டாகவே நானூற்றி ஐம்பது எட்நூறு அப்படின்னு இருக்குல்ல, இதை நம்ம வந்து அதோடைய அகலத்தை வந்து நானூறுன்னு மாற்றுங்க. நானூறு, கீழே வந்து உயரத்தை வந்து ஆயிரத்தி அறநூறு மாற்றிட்டு இந்த கீழே இந்த கலருக்கு பதிலாக பேக்ரவுண்ட் கலரு நீங்கள் அதை டச் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன மாதிரி கலர் வேணுமோ அதை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். டிஃபால்ட்டாக இருக்குது இருக்கட்டும் அப்படின்னா அவ்வளோ ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு வேறு கலர் வேணும் அப்படின்னா நீங்கள் சூஸ் பண்ணிட்டு நீங்கள் டச் கொடுத்தீங்க அப்படின்னா அது நியூன்றது பதிலாக அதை கொடுங்க. கொடுத்ததோட நம்மளுடைய பிளாங்காக ஒரு இமேஜ் அந்த நம்ம கொடுத்ததுக்கு க்ரியேட் ஆயிடுச்சு. இதை நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணணும் அப்படிங்கும்போது உங்களுடைய ரெண்டு விரலை ஸ்க்ரீனில் வச்சு சுருக்கோம்ல, நம்ம எப்படி மெசேஜ்லாம் சுருக்கோம்ல அப்படி அந்த மாதிரி உங்களுக்கு எந்த எந்த சைஸில் தேவையோ நீங்கள் அந்த மாதிரி இதை சுருக்கி வச்சுக்கலாம் ரெண்டு விரலை வச்சு. இப்போ நம்ம இந்த சைஸ் போதும் அப்படின்னு நினைக்கணும்னா இந்த சைஸில் விட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா இதில் வந்து நம்ம ஒரு மெசேஜை ஃபஸ்ட்டு ஆட் பண்ணணும். ஃபஸ்ட் சரி, ஒரு டச் here அப்படின்னு ஒரு மெசேஜ் நம்மகிட்ட இருக்குது அப்படின்னா அதை வந்து நம்ம ஆக மேலே இல்லாட்டி சென்டரில் ஆக கீழே எப்படின்னா வைக்கலாம். இப்போது நான் மெசேஜ் எடுக்கணும் அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணணும்னா மேலாப்பில் உள்ள ப்ளஸ் பட்டன் இருக்கு பார்த்தீங்களா, அதை நீங்கள் டச் பண்ணுங்கள். டச் பண்ணீங்க அப்படின்னா பாருங்கள், கீழே message sorry image image நம்ம செட் பண்ணணும் அப்படின்னா அந்த இமேஜ் பதிலாக இதை டச் கொடுங்க. இமேஜ் பேஸ்ட் ஃப்ரம் ஃபைல் இருக்குல்ல, அதை ஓகே பண்ணுங்கள். ஓகே பண்ணீங்க அப்படின்னா நம்மளுடைய கேலரி ஓப்பன் ஆகும். அப்போது நீங்கள் தேவையான ஃபோட்டோஸை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். சரி, இப்போ நம்ம டச் தேவையானது தான். இப்போ வந்து நம்ம கிளிக் ஹியர்னு இருந்தது நான் நான் நாளே டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம எப்படி செட் பண்ணணும் அப்படின்னா எந்த பட்டன் உங்களுக்கு தேவைப்படுதோ அதை நீங்கள் சூஸ் பண்ணிவிட்டு இப்போ பாருங்கள், first layer, second layer, second layer மேலாப்பில் அந்த கிளிக் here அப்படிங்கிற பட்டன் வந்துருச்சு. நீங்கள் அதை என்ன பண்ணணும் அப்படின்னா இப்போ நமக்கு வந்து ஃபஸ்ட்டு ஆக்டிவ்ல இருக்கா செகண்ட் ஆக்டிவ்ல இருக்கான்னு தெரியாது. அதனால் நீங்கள் செகண்ட் இருக்குல்ல அதை நீங்கள் டச் பண்ணுங்கள். அந்த செகண்ட் லேயர் இருக்குல்ல அந்த கிளிக் here அதை டச் பண்ணிட்டு நீங்கள் உங்கள் அந்த இது இருக்கு பற்றில ப்ளஸ்ஸுக்கு அடுத்தது ஒரு இதில் கட்டுற மாதிரி அந்த கிராப் பண்ணுறது கிராப்பு அதை நீங்கள் டச் பண்ணீங்க அப்படின்னா அதை பாருங்கள் ரீசைஸ்ன்னு இருக்கும். அதை ஓகே கொடுங்க. ஓகே கொடுத்தீங்க அப்படின்னா நம்ம ஏற்கனவே இது கொடுத்தது தான் இது. நமக்கு இது வந்து கொஞ்சம் பெருசு படுத்தணும் அப்படின்னா நீங்கள் விரலை வச்சு நான் சொன்ன மாதிரி தான் அது பெருசு பண்ணிக்கலாம். ஆனால் அதோட அளவு மாறாது, நம்ம கொடுத்த அளவு தான் இருக்கும். இருந்தாலும் நமக்கு நமக்கு பார்க்குறதுக்காக நம்ம க விரலை வச்சு இது சரி பண்ணிக்கலாம், இது பண்ணிக்கலாம். இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா கொஞ்சம் நான் இப்போ பேக்கில் வரேன். சரியா, ரீசைஸ் கொடுப்போம். இப்போ பாருங்கள், நம்ம அந்த அந்த பிக்சர் ரெண்டு பிக்சரும் மொத்தமாகவே செட்டாக இருக்குது. நம்ம வந்து அந்த கிளிக் here அப்படிங்கிறத நம்ம அட்ஜஸ்ட் பண்ணணும். அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும்னா அதை டச் பண்ணி தான் நம்ம ரீசைஸ் ரீசைஸ் கொடுக்கணும். ரீசைஸ் பார்த்தீங்களா, நான் அந்த கிளிக் ஹியருங்க அந்த ரெண்டாவது செகண்ட் லேயரை டச் பண்ணி கொடுத்தேன், ரீசைஸு வந்துச்சு. இப்போ நீங்கள் உங்கள் ஸ்க்ரீனில் அப்படியே வச்சு அந்த இதை லேயரை கொஞ்சம் சுருக்குங்க, அப்படியே ரொம்ப பெருசாக இருக்குது. இப்போ இது மூவ் ஆகுதுல, ஒத்த கையை வச்சு நீங்கள் இது அட்ஜஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா நம்ம செலக்ட் ஆகிருக்கு மட்டும் மூவ் ஆகும். நீங்கள் ரெண்டு ரெண்டு விரலை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா நம்ம பேக்ரவுண்டில் இருக்க பதிலாக இது நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம். சரி, இப்போ நான் இதை வந்து இந்த கிளிக் here அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் கரெக்டாக நம்ம அந்த அளவுக்கு நீங்கள் செட் பண்ணணும். செட் பண்ணி எங்கே உங்களுக்கு தேவைப்படுதோ அந்த இடத்துல நீங்கள் வச்சுக்கலாம். மேலேயோ இல்லை கீழேயோ இல்லை சென்டர்லேயோ வச்சுக்கலாம். நான் இப்போ கொஞ்சம் சுருக்கி பார்க்குறேன் எப்படி இருக்குது அப்படி. சென்டருக்கும் எதுக்கும் மேலேக்கும் கொஞ்சம் ஒரு முக்கால்வாசி இதில் இருக்க மாதிரி இருக்குது. நீங்கள் அதை கரெக்ட் பண்ணிக்கோங்க. சரியா, முன்ன கொஞ்சம் நம்ம கொஞ்சம் கீழே அப்படியே வைப்போம். சரி, இதை இங்கே வச்சிட்டோம். இதை இங்கே செட் ஆயிடுச்சு அப்படின்னா மேலே ரைட் இருக்கு பதிலாக ரைட் பட்டன் அதை நீங்கள் டச் கொடுத்தீங்க அப்படின்னா அது வந்து சேவ் ஆயிரும். இப்போ மேலேயும் காலியாக இருக்குது, கீழேயும் காலியாக இருக்குது. இப்போ அப்ளை ஆயிடுச்சு பதிலாக மேலேயும் காலியாக இருக்குது, கீழேயும் காலியாக இருக்குது.
இப்போ தான் அப்ளை ஆகிட்டுருக்கு, ட்ரான்ஸ்ஃபார்ம் ஆகிட்டுருக்கு. நான் ஓகே கொடுத்ததோட இப்போது இது கரெக்டாக ஆயிடுச்சு. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், நம்ம சரியாக அட்ஜஸ்ட் பண்ணாமல் விட்டாச்சு. சரி, இப்போ அடுத்து என்ன பண்ண போறோம்னா, அடுத்து ஒரு இமேஜை நம்ம இங்கே செட் பண்ணலாம், இல்லை டெக்ஸ்ட்டு செட் பண்ணலாம். அதுக்கு நீங்கள் பேக்கில் வரணும். மேலே இருக்க ஆரோ இருக்கு பார்த்தீங்களா, அதை நீங்கள் டச் பண்ணுங்கள். டச் பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்ம மெயின் பேஜுக்கு வந்துட்டோம். வந்ததுக்கப்புறம் இப்போ நம்ம வந்து எதுவும் டெக்ஸ்ட் ஆட் பண்ணணும் அப்படின்னா கூட நீங்கள் ஃபஸ்ட்டு இந்த ப்ரெஸ் பட்டன் இருக்கு பார்த்தீங்களா, இதை நீங்கள் டச் பண்ணிங்கன்னா வந்து இந்த நம்ம கொடுத்துருக்க கிளிக் ஹேர்னு கொடுத்துருக்கோம்னா அதோடைய கலரை சேஞ்ச் பண்ணலாம், அந்த லைட்டை கூட்டலாம், கலரை இது பண்ணலாம். அந்த மாதிரி ரொம்ப இங்கே கொடுத்துருப்பாங்க. அதோடைய இதை கலரை சேஞ்ச் பண்ணுறது இந்த மாதிரி ரொம்ப இது இருக்குது. நீங்கள் தேவைப்பட்டால் பண்ணிக்கலாம் எஃபெக்ட்டு. இல்லாட்டி அடுத்து ப்ளஸ் பட்டன் இருக்குல்ல, அதை நீங்கள் டச் பண்ணீங்க அப்படின்னா டெக்ஸ்ட் இருக்குது. நீங்கள் டெக்ஸ்ட்டுன்னு எதுவும் எழுதுனா கூட அந்த டெக்ஸ்ட்டை டச் பண்ணி இங்கே எழுதலாம். இங்கே ஏதோ நீங்கள் எதுவும் எழுதுனா கூட நீங்கள் அந்த டெக்ஸ்ட்டை டச் பண்ணுங்கள். டச் பண்ணதை விட உங்களுடைய அப்படி நீங்கள் டெக்ஸ்ட் தேவைப்பட்டால் அதில் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் டெக்ஸ்ட்டு தேவை டெக்ஸ்ட்டு தேவைப்படலை அப்படின்னா திரும்ப ஒரு இமேஜை நீங்கள் செட் பண்ணணும் அப்படின்னா பண்ணலாம். இல்லாட்டி ஸ்டிக்கர் பாருங்களா, நீங்கள் ஸ்டிக்கர்ன்ற பாருங்கள், அதை நீங்கள் டச் பண்ணதை விட கீழே உங்களுக்கு அழகழகான ஸ்டிக்கர்லாம் கொடுப்பாங்க. உங்களுக்கு எதுவும் தேவைப்படுது அப்படின்னா, இப்போ ஹார்ட் தேவைப்படுது அப்படின்னா ஹார்ட்டை டச் பண்ணதை விட அந்த ஹார்ட் இங்கே இருக்கும், அதை நீங்கள் மூவ் பண்ணி மேலேயோ கீழேயோ வச்சுக்கலாம். பெருசு பண்ணணும் அப்படின்னா அப்படி தேவைன்னா பெருசாகும். அது ஓகே, அந்த இடத்த வச்சு ஓகேன்னா நீங்கள் மேலே உள்ள அந்த ப்ளஸ் பட்டனை கொடுத்தீங்க அப்படின்னா திரும்ப உங்களுக்கு அது செட் ஆகும். அதுக்கப்புறமா கீழாப்பில் எதுவும் நீங்கள் செட் பண்ணணும், இல்லாட்டி அதுக்கு ஒரு டெக்ஸ்ட் கொடுக்கணும் அப்படின்னாலும் கொடுக்கலாம். சரி, இப்போதைக்கு நமக்கு ட்ரான்ஸ்ஃபார்ம் ஆகிட்டு இருக்கு. இப்போ மேலே ஹார்ட் பண்ணிட்டோம், கீழே கிளிக் ஹேர்ன்னு இருக்குது, லாக கீழே காலியாக இருக்குது. திரும்ப நான் வந்து பேக்கில் வர்றேன், அந்த ஆரோ பட்டனை தட்டுறேன். பட்டினதுக்கப்புறம் திரும்ப மரம் வந்து நான் வந்து ப்ளஸ் பட்டனை கொடுத்து தட்டி வேறு ஒரு இமேஜ் நீங்கள் செட் பண்ணணும் அப்படின்னா திரும்ப நம்ம இமேஜ் கொடுக்குறோம். இமேஜ் அதே மாதிரி பெஸ்ட் ஃப்ரம் இமேஜ். இப்போ கேலரி கேலரியில் போய் நம்ம தேவையான ஃபோட்டோவை சூஸ் பண்ணிக்கலாம். இதே மாதிரி நீங்கள் சூஸ் பண்ணி நான் இப்போது ஹாப்பி நியூ இயரே சூஸ் பண்ணுறேன். இப்போ ஹாப்பி நியூ இயர் அங்கே இருக்குது நமக்கு. அதை நம்ம வந்து கீழே வந்து வைக்கணும். அப்போ கையை வச்சு நீங்கள் இழுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா கீழே வந்துடும். இப்போ அதை வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணணும். அதுக்கு அந்த கிராப் பட்டன் இருக்குல்ல, அதை டச் பண்ணி ரீசைஸ் கொடுத்தீங்க அப்படின்னா இதை வந்து நம்ம அந்த அளவுக்கு இந்த ஃபோட்டோ எந்த அளவு இருக்குதோ அந்த அளவுக்கு நம்ம செட் பண்ணிக்கலாம். நீங்கள் கரெக்டாக செட் பண்ணிட்டீங்க அப்படின்ட்டா திரும்ப அதே மாதிரியே ப்ளஸ் பட்டன் இருக்குல்ல, அங்கே டிக் பட்டன், அதை கொடுத்துடுங்க. கொடுத்ததோட அது ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆகி ஓகே ஆகும். இதுக்கப்புறம் நம்ம வந்து இதை சேவ் பண்ணிக்கலாம், இல்லாட்டி நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணலாம். இந்த மாதிரி உங்களுடைய உங்களுடைய விருப்பம், உங்களுடைய இதை பொறுத்து நீங்கள் என்ன வேணாலும் அதை நீங்கள் அதை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ரெடி ஆயிடுச்சு. ரெடி ஆனதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண, ஷேர் பண்ணணுமா? சரி, பேக்கில் வாங்க. பேக்கு இது மேலே உள்ள ஆரோ பட்டன், ஆரோ பட்டன் வந்துட்டீங்க அப்படின்னா இங்கே மேலே இருக்க பதிலாக நமக்கு சேவ் பட்டன், அதை நீங்கள் டச் பண்ணிங்கன்னா சேவ் பண்ணிக்கலாம்.
கேலரி கொடுத்தீங்க அப்படின்னா கேலரியில் ஒரு ஃபோல்டரில் அது சேவ் ஆயிரும், சேவ் ஆரம்பிச்சிடும். இதுக்கப்புறம் நம்ம வந்து ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு நம்ம கேலரியில் போய் நம்ம சென்ட் பண்ணலாம். இல்லை டைரெக்டாக இதுலேருந்து கூட சென்ட் பண்ணலாம். அதுக்கு திரும்ப அதே மாதிரி அந்த சேவ் பட்டனை டச் பண்ணிங்கிற மாதிரி கீழே ஷேர்ன்றதுக்கு பதிலாக அதை கொடுங்க. கொடுத்து நீங்கள் எதில் வேணாலும் whatsapp, ஃபேஸ்புக்கு, மெயிலு எப்படி வேணாலும் இதை நம்ம சென்ட் பண்ணலாம். சரி, இப்போ நம்ம whatsappல இதை சென்ட் பண்ணி பார்ப்போம். பாருங்கள், இப்படி நீளமாக தான் நமக்கு இருக்கும். இந்த மாதிரி தான் அவங்க ஓப்பன் பண்ணால் இந்த மாதிரி தான் தெரியும். இப்போ நம்ம இதை சென்ட் பண்ணுறோம். சென்ட் பண்ணதுக்கப்புறம் பாருங்கள், இப்படி தான் இருக்கும். ஒரு சதுரமாக தான் அந்த மெசேஜ் தெரியுது. இதை இப்போ நம்ம டச் பண்ணி ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா பாருங்கள், இப்படி லென்த்தாக மேலே ஹார்ட்டு, கீழே கிளிக் here, கீழே ஹாப்பி நியூ இயர். இந்த மாதிரி நீங்கள் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு வாழ்த்து தெரிவிக்கலாம், எல்லாமே தெரிவிக்கலாம். அவ்வளோதான் நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம CAPTAIN GPM YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோஸை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம்.